கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, பாஸ்கா எண்கிழமையில் நாம் இருக்கிறோம். நான் ஆண்டவரை கண்டேன். மகதலா மரியா மற்ற சீடர்களிடம் அறிவித்த அனுபவ ஒரு மொழியாக நாம் இதை காண்கிறோம். எந்த ஆண்டவரை பின்பற்றி சென்றாரோ, எந்த ஆண்டவரை இழந்துவிட்டோம் என தவித்தாரோ, எந்த ஆண்டவரை பற்றி கொண்டு விடாமல் தேடி வந்தாரோ, அந்த ஆண்டவரை காணவில்லை என்று தவித்து நின்றாரோ, தேடலை தொடர்ந்தாரோ, அந்த ஆண்டவரை கண்டபொழுது நான் ஆண்டவரை கண்டேன் என்று பிறருக்கு அறிவித்த மகதலா மரியாவை இன்றைய நாளில் திரு அவை நம்முடைய பார்வைக்கு தருகிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை கண்டு இந்த உலகத்திற்கு அறிவித்த ஒருவராகவே காண முடிகிறது. ஆண்டவர் யார் என இந்த உலகத்திற்கு கற்றுத்தந்தவராக நம்மால் காண முடிகிறது. அந்த ஆண்டவர் இக்காலத்தில் திரு அவையில் எப்படி தன்னை வெளிப்படுத்துகிறார் என்பதை உணர்த்தியவராக காண முடிகிறது. இந்த ஆண்டவர் எங்கு வாழ்வதற்கு நம்மை அழைக்கிறார், எத்தகைய வாழ்வுக்கு நம்மை அழைக்கிறார், இனி வருகின்ற காலத்திலும் இந்த ஆண்டவருடைய வாழ்வை, அனுபவத்தை இந்த உலகத்திற்கு கொண்டு செல்வது எப்படி என்பதை அவர் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். எனவேதான் அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஆண்டவரை கண்ட ஒரு வாழ்வாக, உயிர்த்த ஆண்டவருடைய அனுபவம் பெற்ற வாழ்வாக, அதை தொடர்ந்து இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்திய ஒரு வாழ்வாகவே அமைந்திருப்பதை அன்பு மக்களை நம்மால் காண முடிகிறது. 2013ஆம் ஆண்டு அவர் திருத்தந்தையாக பணி பொறுப்பேற்ற பிறகு உங்களைப் போல நானும் அதிகமாக விரும்பிய ஒரு நபராக அவர் இருந்தார். நேரடியாக அவரை சந்திக்கவில்லை என்றாலும் நாம் அவருடைய சின்னஞ்சிறு செயல்களினால், அவர் ஏற்படுத்திய மாற்றங்களினால், அந்த மாற்றங்களினால் ஏற்படுத்திய தாக்கங்களால், அவருடைய சீரிய எழுத்துக்களால், கூர்மையான சிந்தனையினால், இந்த உலகத்திற்கு அவர் விடுத்த அழைப்புகளால் நாம் அனைவரும் அவர் பால் ஈர்க்கப்பட்டோம். கடவுள் இக்காலத்திற்கு சிறந்த ஒருவரை திருத்தந்தையாக நமக்கு தந்திருக்கிறார் என்று நாம் கண்டுகொண்டோம். புனித இஞ்ஞாசியாரை போல கிறிஸ்துவுக்காக நான் என்ன செய்கிறேன் என்று கேட்கின்ற ஒரு மனிதனை அவரில் நாம் கண்டோம். அதை இஞ்ஞாசியாரை போல இந்த திரு அவை அன்பு செய்வது எப்படி என்பதை அவரிடமிருந்து நாம் கண்டுகொண்டோம். அதை இஞ்ஞாசியார் சொல்வது போல நான் எப்படி சற்று மிகையாக இயேசுவுக்காக செய்ய முடியும் என்பதையும் அவரிடமிருந்து நாம் கண்டுகொள்ளோம். அன்புள்ளவர்களே, அவரை முதன் முதலாக நான் சந்தித்தது 2017ஆம் ஆண்டிலே. ஒரு ஆயராக அவரால் நியமிக்கப்பட்ட பிறகு அதே ஆண்டிலே அவரை நான் சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். அப்பொழுது சென்றிருக்கின்ற பொழுது கையில் எடுத்து சென்றது ஒரு சிறிய படகு. அவருக்கு அன்பளிப்பாக கொடுப்பதற்காக அதை அவரிடம் கொடுத்தேன். அப்பொழுது அவர் என்னிடம் கேட்டது, இது எனக்கா என்பதைத்தான் அவர் முதலில் கேட்டார். நான் ஆம் என்றேன். கோட்டாறு மறை மாவட்டம், இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். உடனடியாக அவர் சொன்னார், this boat is from all the way from India. இந்தியாவிலிருந்து இந்த படகை நீங்கள் இவ்வளவு தொலை கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று தான் மிக எளிமையாக நகைச்சுவையாக அதே வேளையில் புன்முறுவலோடு என்று கேட்டார். நான் சொன்னேன், உண்மையாகவே அதுதான், இந்தியாவிலிருந்தே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அதன் பின்னே ஒரு இருமுறை சந்தித்திருக்கிறேன். புதிய ஆயர்களுடைய பயிற்சியின் பொழுது, இல்லை என்றால் ஆதிலிமினா சந்திப்பின் பொழுது, அதையும் கடந்து நம்முடைய நெஞ்சுக்கு நெருக்கமான புனித மறைசாட்சி தேவசகாயம் அவருடைய புனிதர் பட்டத்தின் பொழுது அவருடைய அருகிலே நின்றை திருப்பலி நிறைவேற்ற கிடைத்த வாய்ப்பை எண்ணி பெருமைப்படுகிறேன். ஆனால் ஒரு எளிய மனிதர், வாழ்வில் கனிவும் மனத்தாழ்மையும் உள்ளவர். ஆண்டவர் இயேசு சொல்வது போல, நான் இதயத்தில் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். இதைத்தான் அவரிடம் நான் காண முடிந்தது. எளிதாக அவ்வாறு அவரால் சொல்லவும் முடிந்தது. நான் ஒரு பாவி, எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், அல்லது எனக்கு ஆசி வழங்குங்கள் என்று எல்லா மக்களிடம் அவரால் இயல்பாக கேட்க முடிந்தது. இந்த தாழ்மையும் கனிவும் கொண்ட இதயம் இருந்ததனால் தான் இயேசுவை போல எல்லா மாந்தரையும் இயல்பாக அணுகவும் முடிந்தது. அணுகுவது மட்டுமல்ல, எல்லா எல்லைகளையும் கடந்து அவரால் நேசிக்கவும் முடிந்தது. அவர்கள் யார் என்றாலும், எந்த சமயம், எந்த பிராந்தியம், எந்த நாடு என்பதை பற்றி அவர் கவலை கொள்ளவில்லை. அல்லது சிறார் என்றோ முதியவர் என்றோ அவர் வேறுபாடு காணவில்லை. நிறத்தினால் பாகுபாடை அவர் கொண்டிருக்கவில்லை. எல்லா மாந்தரும் அவருடைய உடன்பிறப்புகளாகவே அவர் கண்டுகொண்டார். அத்தகைய ஒரு எளிய வாழ்வை கற்றுத்தந்த சிறந்த ஒரு திருத்தந்தையாகத்தான் நம்மால் காண முடிகிறது. சற்று நினைவுக்கு வருகிறது, அவர் இந்தோனேசியா, கிழக்கு தீமோர் இங்கெல்லாம் சென்றுவிட்டு சிங்கப்பூரிலிருந்து அவ்வளவு தொலை ரோமைக்கு திரும்புகின்ற பொழுது அவரிடம் பத்திரிகையாளர்கள் அந்த விமானத்தில் இருக்கும் பொழுதே கேள்வி எழுப்பினார்கள்.
இந்த 4 நாடுகளுக்கு சென்றிருக்கிறீர்கள், பலரையுமே சந்தித்திருக்கிறீர்கள், எந்த நாடு உங்களுடைய உள்ளத்தை தொட்டது என்று கேட்கின்ற பொழுது அவர் சொன்னார், கிழக்கு தீமோர். ஏன் என்று கேட்கின்ற பொழுது அவர் சொன்னார், இந்த 4 நாடுகளிலும் மிக வறுமைப்பட்ட நாடு இந்த நாடு. ஆனால் அங்குள்ள மக்கள் இந்த வறுமையிலும் எவ்வளவு மகிழ்வாக இருக்கிறார்கள் என எனக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். ஆக அவர் எளிய மாந்தரிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கும் தயங்கவே இல்லை. அவர்கள் பால் தனி அன்பை கொண்டிருந்ததை நம்மால் அறிய முடியும். ஏனென்றால் அவருடைய பெற்றோரே இத்தாலியிலிருந்து அகதிகளாக அர்ஜென்டினா சென்றவர்கள், அவர் சிறுவராக இருக்கின்ற பொழுது. எனவே ஏழைகள், புலம்பெயர்ந்தோர், ஏதிலிகள் இவருடைய வாழ்க்கை சூழல் அவர் நன்கு அறிந்திருந்தார். வறுமை என்றால் என்ன என்று தெரிந்திருந்தார். அது வாழ்க்கை சூழலில் படுகின்ற கடினங்களை அவர் வாழ்க்கையில் சிறிய வயதிலிருந்தே கற்றுக்கொண்டிருந்தார். எனவேதான் அவர் எல்லாரையும் அன்பு செய்தாலும் அவருடைய பார்வை ஏழைகள் பால், விளிம்பு நிலையினர் பால், கைவிடப்பட்டவர்கள் பால் எப்பொழுதுமே திரும்பி இருந்தது. அவர்களுக்காகவே, அவர்களுடைய குரலாகவே அவர் உலகில் ஒலித்து கொண்டே இருந்தார் என்பது நாம் அறியாதது அல்ல. அவருடைய எழுத்து என்றாலும், அவருடைய பேச்சு என்றாலும், அவர் செயல் என்றாலும் இத்தகைய மனிதர்களையே எப்பொழுதும் நம்முடைய பார்வைக்கு தந்து கொண்டே இருப்பார். கிறிஸ்து அவர்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று நமக்கு கற்றுத்தந்தார். அந்த கிறிஸ்துவுக்காக நாம் என்ன செய்கிறோம் என்று கேள்வி எழுப்பி கொண்டிருந்தார். அவர் அதற்கான பதிலை தன்னுடைய செயல்களினால் நமக்கு கற்றுத்தந்து கொண்டே இருந்தார். அன்புமிக்கவர்களை, அவரை பற்றி அதிகமாக நான் சொல்வதை விட நீங்களும் அறிந்திருப்பீர்கள் என்பதனால் நான் நிறுத்திக் கொள்கிறேன். எளிய மனிதர், தன்னுடைய வாழ்வில் எளிமையுடைய இலக்கணத்தை நமக்கு கற்றுத்தந்தவர். ஆண்டவர் இயேசுவை காணாதவர்கள் அவருடைய எளிமையை இவரிடமிருந்து ஒருவேளை கற்றுக்கொள்ளலாமோ என்று எண்ண தோன்றுகிறது. இதுவரைக்கும் வத்திக்கானில் இருந்த அந்த மேட்டிமைத்தனத்தை, அரச குணத்தை, அல்ல உயர்நிலை என கருதப்பட்டவற்றை எல்லாம் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு எல்லாரோடையும் இயல்பாக பழகினார். நான் சொன்னது போல 2019ஆம் ஆண்டிலே இந்த ஆதலிமினா சந்திப்பிற்காக சென்றிருக்கின்ற பொழுது அவர் தங்கியிருந்த அதே ஒரு சிறிய இல்லத்தில் தான் ஆயர்கள் சிலருக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது அவர் இயல்பாகவே அங்கு சென்று மின் தூக்கி வழியாக மேலே செல்வார். எளிதாக செல்லலாம். ஆனால் அவர் அங்கிருந்து இங்கு இருக்கின்ற ஆயர்களையோ அல்லது அருட்பணியாளரையோ பார்த்து உடனடியாக கையசைப்பார். சாப்பிட்டீர்களா என்று கேட்பார். அவ்வளவு எளிமையாக அருகிலே சென்று யாரும் பேசுவதற்கு தயங்காத ஒரு மனிதராகவே இருந்தார். நாம் அறிந்தது போல அவர் திருத்தந்தை ஆனவுடன் அந்த திருத்தந்தைகளுக்குரிய அந்த அரண்மனையே விட்டுவிட்டு அவர் பிற அருள்பணியாளர்களும் ஆயர்களும் வத்திக்கானில் தங்கி இருந்த அந்த ஒரு மார்த்தா இல்லத்திலேயே இதுவரைக்கும் 12 ஆண்டுகளாக எளிமையாகவே தங்கி இருப்பதை நம்மால் காண முடிகிறது. அல்லது திருத்தந்தைகள் ஒரு காலத்தில் அணிந்திருந்த பட்டாடைகளும் பளபளப்பான ஆடைகளையும் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு எளிமையான எப்பொழுது பார்த்தாலும் அவர் அந்த வெள்ளை உடையிலே தோற்றமளிப்பது நமக்கு மிக இயல்பான ஒரு மனிதராக தெரியும். அல்லது அவருடைய கழுத்திலே தொங்குகின்ற அந்த சங்கிலி ஒருபொழுதும் வேறு எதையும் தாங்கி இருந்தது மாதிரி நான் பார்த்ததில்லை. ஒரு நல்ல ஆயன் ஆட்டை சுமப்பது போல அதனை எப்பொழுதுமே கொண்டிருந்தது அவருடைய எளிய உள்ளத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த உலகத்தின் பால் இறை அன்பை அவர் கொண்டிருந்ததை நமக்கு வெளிப்படுத்துகிறார். இரண்டாவது அவருடைய நற்குணமாக நான் பார்ப்பது ஒரு சிறந்த மேய்ப்பன், நல்ல ஆயன் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறார். எவ்வாறு எரேமியா தன்னுடைய நூலில் குறிப்பிடுவாரோ 3ஆம் அத்தியாயம் 15வது இறை சொற்றொடரில், நம் இதயத்திற்கேற்ற மேய்ப்பர்களை உங்களுக்கு நான் தருவேன், அவர்கள் உங்களை அறிவிலும் உன்மதியிலும் வழி நடத்துவார்கள். அவ்வாறுதான் அவர் நம்மை வழி நடத்தினார் என்று சொல்லலாம். இத்தனை ஆண்டுகளாக ஒரு வகையில் தத்துவத்திலும் கோட்பாடுகளிலும் இறையியலிலும் புதைந்து கொண்டும் கேள்வி எழுப்பிக் கொண்டும் அதன் அடிப்படையிலான சுற்றுமடல்கள் வந்து கொண்டிருந்த ஒரு காலச்சூழலில் திருத்தந்தை மிக எளிமையாக நம்மை அணுகி வருகின்ற ஒரு ஆயனாக தன்னுடைய எழுத்துக்களிலேயே வாழ்க்கையிலே வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். எத்தகைய ஆயன்? தன்னுடைய மந்தை நடுவிலே வாழுகின்ற ஒரு ஆயனாக, தொழிலாளரோடு இணைந்து வரிசையில் நின்று உணவுக்கு செல்கின்ற ஒரு ஆயனாக, இல்லை என்றால் அந்த ரோமை வீதியிலே தொடக்க காலத்தில் மருந்து வாங்குவதற்கு மருந்து கடைக்கு அவரை நடந்து செல்கின்ற ஒருவராக, யாரும் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று என்று சொல்லலாம். அவ்வளவு எளிய மனிதர். அவ்வாறு அவர் நடந்து செல்கின்ற ஒரு படிப்பினையை நம் யாவருக்கும் கற்றுத் தருகிறார். திரு அவை என்பது வெற்றி கொண்ட ஒரு திரு அவை என்று புலகாங்கிதம் அடைந்து கொண்டிருப்பது அல்ல, மாறாக அது பிறருக்கு பணி செய்கின்ற ஒன்று என்பதை அவர் நமக்கு கற்றுத் தருகிறார். மட்டுமல்லாது அவருடைய ஆயர் பணி என்பது யாரெல்லாம் நலிந்தோரோ அவர்களை தாங்குகின்ற ஒரு ஆயனாக, எசேக்கியேல் குறிப்பிடுவது போல காயப்பட்டவர்களுக்கு நான் கட்டு போடுவேன், எந்த ஆடுகளினால் நடக்க இயலவில்லையோ நான் தோளில் தாங்கிக் கொள்வேன், யாரெல்லாம் சிதறி இருக்கிறார்களோ அவர்களை நான் மலைகளிலும் காடுகளிலும் எல்லா இடங்களிலும் அவர்களை நான் தேடிச் செல்வேன். அவர் அப்படித்தான் இருந்தார். ஏறத்தாழ 60 நாடுகளுக்கு மேல் அவர் பயணித்துக் கொண்டே இருந்தார். எல்லா நாடுகளுக்கும் சென்று அந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டார். எளிமையாக அவர் அருகிலே சென்றார், அவருடைய குறைகளை கேட்டறிந்தார். பல திருத்தந்தையர்கள் இதுவரை செல்லாத இடங்களுக்கு கூட துணிவாக சென்றார். உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று சொல்லப்பட்ட மத்திய ஆசிய நாடுகளுக்கு கூட அவர் துணிவாக சென்றார். ஆக ஒரு நல்ல ஆயனுக்குரிய சிறந்த பண்பை அவர் நமக்கு வெளிப்படுத்தினார். சிறார்கள் எப்படி இருக்க வேண்டும், இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், அல்லது குடும்பம் வாழ்கின்ற குடும்பங்கள் எவ்வாறு இப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எல்லாம் தனிப்பட்ட விதத்தில் நமக்கு வழிகாட்டுதல் தந்து கொண்டே இருந்தார் என்பதை நாம் மறந்துவிடலாகாது. மூன்றாவது, அவரை இன்றைய முன்னுரையில் குறிப்பிட்டது போல ஒரு நிகழ்கால இறைவாக்கினராகவே நம்மால் கண்டுகொள்ள முடிகிறது.
ஏனென்றால் திரு அவை இனிமேல் எல்லாரோடும் இணைந்து பயணிக்கவில்லை என்றால் அது கடவுளுடைய திரு அவையாக இருக்க முடியாது என்று சொன்னார். உலகத்தில் தனித்து வாழ்வதும் நாம் சிறந்தவர்கள் என்று என்பதும் இங்குதான் மீட்பு இருக்கிறது என்று மகிழ்வு கொண்டாடுவது மட்டுமல்ல, மாறாக இந்த உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மக்களும் நம்முடைய சகோதர சகோதரிகள் என்று பரந்த மனப்பான்மையுடன் ஏற்றுக்கொள்வதில் தான் கடவுளுக்குரிய பிள்ளைகளாக நாம் வாழ்கிறோம் என்று சொன்னார். சிறந்த இறைவாக்கினர். அதை அவர் தன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டே இருந்தார். எங்கெல்லாம் சென்றாரோ அங்கு கிறிஸ்தவ சபையை சார்ந்த உயர் தலைவர்களை சந்தித்தார், உரையாடினார். இல்லை என்றால் இஸ்லாமிய தலைவர்களை சந்தித்து அவர்களோடு உரையாடினார். நாம் அனைவரும் அறிந்தது போல 2019ஆம் ஆண்டில் அவர் அபுதாபி சென்றிருக்கின்ற பொழுது அங்கு அவர் அருமையான ஒரு ஆவணத்திற்கு அவர் கையெழுத்திட்டார். எத்தனை பேர் வாசித்திருப்பீர்கள் என எனக்கு தெரியாது. ஹியூமன் ஃப்ரெட்டர்னிட்டி என்று அழைக்கப்படுகின்ற மனித சகோதரத்துவம் என்பதை பற்றி அருமையாக எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும், இந்த உலகிலே மாற்றங்களை கொணர வேண்டும் என கேட்டுக்கொண்டே இருந்தார். அதே போன்று அவருடைய சிந்தனை அதையும் கடந்து இந்த இயற்கையை சார்ந்து நின்றது. புவி ஆண்டவருடைய பொது இல்லம், எனவே நாம் அனைவருமே அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்முடைய தலைமுறைக்கும் அது தேவை, எனவே அதை காப்பாற்ற வேண்டிய கடமை, அவசர கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது என்று சுற்றுச்சூழல் இறையியலை கற்றுத்தந்தார். இயற்கையை அணுகி செல்வது இயேசுவை அணுகி செல்வதற்கு சமம் என்று சொன்னார். இயற்கை அழிப்பது பாவம் என்று சொன்னார். ஒருவர் இயற்கையை அழித்துவிட்டு நான் கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்வது உண்மை அல்ல என்று சொன்னார். இந்த இயற்கையை சார்ந்து வாழ்வதுதான் இனி வருங்காலத்திற்கான வழி என்பதை அவர் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக இந்த உலகத்திற்கு உரைத்து கொண்டிருந்த சிறந்த குரலாகவே அமைந்திருந்தது. இவ்வாறு அவருடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல மனிதராக, நல்ல ஆயராக, அதை கடந்து எல்லா மாந்தருக்குரிய சிறந்த இறைவாக்கினராக, இனி இந்த உலகம் எவ்வாறு வாழ வேண்டும் என கற்றுத்தந்தவராக, போரில்லாது அமைதியாக வாழ வேண்டிய ஒரு உலகம், அகதிகளும் அனாதைகளும் ஏழைகளும் காப்பாற்றப்பட வேண்டிய உலகம், கைவிடப்பட்டு கழிவுகளாக வாழ்கின்றவர்களை நாம் மக்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய உலகம், சில தனியாருக்கும் அல்லது பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் மட்டுமல்ல இந்த உலகம், மாறாக எல்லா மக்களுக்கும் சொந்தம் என்ற உரிமையோடு சொல்லித்தந்த அவருடைய பாங்கு, இவை யாவுமே நாம் கடவுள் தந்த கொடையாகத்தான் காண வேண்டும். இன்று அவரை இழந்திருந்தாலும் இன்றைய நாளின் தொடக்கத்தில் நம்முடைய பால பிரஜாதிபதி அடிகளார் அவர்கள் சொன்னது போல அவருடைய காலத்தில் நாம் வாழ்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது என்று நாம் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இத்தகைய ஒரு மனிதரை காண்பதற்கும் அவருடைய குரலை கேட்பதற்கும் அவருடைய வழிநடத்துதலில் நாம் வாழ்வதற்கும் அதையும் கடந்து அவர் விட்டு சென்ற விழுமியங்களை நாம் கடைபிடிப்பதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்ததே என்று எண்ணிதான் நாம் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இன்று அவர் நம்மோடு இல்லை என்றாலும் அவர் கண்டிப்பாக இந்த உலகத்தில் நீக்கமர நிறைந்து இயேசுவை போல அவருடைய நல்ல ஒரு சீடனாக வாழ்ந்து கொண்டே இருப்பார். இறுதியாக அன்புமிக்கவர்களே, அவருக்கு அன்னை மரியாளிடம் இருந்த பற்று மிக மிக அதிகம். இதை நாம் நன்கு அறிவோம். எப்பொழுது எல்லாம் அவர் திருத்தூது பயணங்களை மேற்கொண்டாரோ அப்பொழுது எல்லாம் அவர் மரியாவின் பேராலயத்திற்கு சென்று அங்கு அந்த அன்னையை கண்டு, இனிமேல் இந்த ரோமைக்கு பொறுப்பு நீர் என்று சொல்லும் அளவிற்கு அவரிடம் வேண்டிவிட்டு செல்வதும், மீண்டும் அவர் திரும்பி அங்கு வந்து நன்றி சொல்வதும், பின்னரே தன்னுடைய இல்லத்திற்கு செல்வது வழக்கமாகவே கொண்டிருந்தார். சிறு வயதிலிருந்தே அன்னை மேல் அளப்பரிய பற்றை கொண்டிருந்தவராக தன்னுடைய இறுதி அந்த உயிலிலே சாசனத்திலே எழுதி கூட வைத்திருக்கிறார். எனவேதான் நான் ஒரு எளியவனாக அந்த அன்னையுடைய பிள்ளையாக அவருடைய பேராலயத்தில் அடக்கம் செய்யப்படுவதை விரும்புகிறேன் என்றும் சொல்கிறார். அதையும் இறுதியாக தன்னுடைய விருப்பத்தை சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் பட்ட இந்த இறுதிக்கால துயரங்கள், கடினங்கள், நோயின் வேதனைகள் எல்லாம் இந்த உலகத்தில் அமைதியும் அனைத்து மக்களும் இணைந்து வாழுகின்ற சகோதர உணர்வும் உருவாவதற்கே நான் இந்த துயரத்தை கடவுளிடம் ஒப்படைக்கிறேன் என்றும் சொல்கிறார். ஆக அருமையான ஒரு திருத்தந்தையை தந்த கடவுளுக்கு நன்றி சொல்வோம். அவரை நிலை வாழ்வில் இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வேண்டுவோம். விண்ணகத்தில் அவரோடு என்றுமே அவர் வாழ்ந்திருக்க இறை அருளை நாம் யாசித்து நிற்போம். அவர் விட்டு சென்ற சிறந்த விழுமியங்களை நம்முடைய வாழ்விலும் கடைபிடிக்க தொடங்குவோம். எவ்வாறு இந்த உலகம் வாழ வேண்டும், திரு அவை எவ்வாறு பயணிக்க வேண்டும், இந்த திரு அவையில் யாரெல்லாம் ஆற்றல் படுத்தப்பட வேண்டும் என்று அவர் விரும்பினாரோ அதை நம்முடைய பங்குகளிலும் நாம் தொடங்குவதுதான் அவருக்கு நாம் செலுத்துகின்ற சிறந்த அஞ்சலியாக இருக்கும் என நான் கருதுகிறேன். இறுதியாக இன்றைய நாளில் மகதலா மரியாவுடைய இந்த அனுபவத்திலிருந்து தொடங்கினோம். அதே மகதலா மரியாவை திருத்தூதர்களுக்கெல்லாம் திருத்தூதர் என்று அறிவித்த நம்முடைய திருத்தந்தை பிற திருத்தூதர்களுக்கெல்லாம் விழா இருக்கின்ற பொழுது மகதலா மரியாவுக்கு மட்டும் ஏன் நினைவு நாள் என்று கேள்வி எழுப்பினார். ஜூலை 22 இதுவரைக்கும் வரலாற்றில் ஒரு நினைவு நாளாக கொண்டாடப்பட்ட ஒரு பெண் திருத்தூதரை நம்முடைய திருத்தந்தை தான் பிற திருத்தூதர்களைப் போல சமநிலையில் ஒரு பெண் திருத்தூதர் இருக்க வேண்டும் என்று விழாவாகவும் மாற்றி காட்டியவர், அதன் வழியாக செய்தியை சொன்னவர். எனவே திரு அவை ஆண்களுக்கானது மட்டுமல்ல, அது அனைவருக்குமானது. அனைவருமே பங்கேற்பாளர்கள், அனைவருமே இந்த திரு அவையை கடந்து இந்த உலகத்திற்காக பணி செய்ய வேண்டியவர்கள். தான் எழுதிய இறுதியான அந்த சுற்றுமடல் நமக்கு தெரியும், அருமையான டிலக்சித் நோஸ். அதிலே அவர் குறிப்பிடுவார், மிக அருமையாக இறுதி பகுதியில் குறிப்பிட்ட நினைவு எனக்கு இருக்கிறது. 200 கடந்த எண்களில் அவர் இறுதியாக சொல்வார், இந்த உலகத்தில் ஆண்டவர் இயேசுவை போல நாம் செய்கின்ற எல்லா பணிகளும் தான் நம்மை ஆண்டவருடைய சீடர்கள் என நமக்கு காட்டும்.
நீங்கள் நான் செய்த செயல்களை செய்யும் பொழுது இந்த உலகம் நீங்கள் என்னுடைய சீடர்கள் என அறிந்து கொள்ளும் என்று சொல்கிறார். எனவே அத்தகைய பணிகளை நம்முடைய திருத்தந்தையைப் போல நாமும் தொடர்ந்து ஆற்ற இந்த திருப்பலியில் வரம் வேண்டுவோம். ஆமென்.